திண்டுக்கல்லில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு ஜவஹர்லால் நேரு, பாரதியார், காமராஜர், சுபாஷ் சந்திர போஸ் உள்ளிட்ட தலைவர்களின் வேடமணிந்து குழந்தைகள் நடத்திய கண்கவர் நிகழ்ச்சி அனைவரையும் மெய்சிலிர்க்க செய்தது. திண்டுக்கல்லில் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு முத்தழகுப்பட்டியில் உள்ள புனித பிரான்சிஸ் சேவியர் தொடக்கப்பள்ளியில் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்க தலைவர் சதீஷ்குமார் தலைமையில் ஆசிரியர் ஜெயராணி முன்னிலையில் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்க செயலாளர் தன்ராஜ் அவர்கள் முன்னிலையிலும் இவ்விழா நடைபெற்றது. குழந்தைகள் ஜவஹர்லால் நேரு, பாரதியார், காமராஜர், சுபாஷ் சந்திர போஸ், பெரியார் என சுதந்திர போராட்ட தியாகிகளின் பல்வேறு வேடங்கள் அணிந்து அவர்கள் உரையாற்றினர். மேலும் பள்ளி குழந்தைகளின் நடனங்களும் அரங்கேறியது. பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தினுடைய புரவலர் துபுசியஸ், வட்டார தலைவர் ஸ்ரீகாந்த் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் குணவதி, நிசா பானு ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கி கௌரவித்தனர்.
இந்தியாவின் விடுதலைக்கு பாடுபட்டு சுதந்திர இந்திய குழந்தைகளை எனக்கு மிகவும் பிடிக்கும். நன்றி.
இன்னும் முன்னாடி வா. இன்னும் அங்க போய் பின்னாடி போயா, நீ தான் ஹைட்டா இருக்கல, கையை தூக்குனா தெரியும்ல.